அணு ஆயுதத்தை தனக்கு எதிராக தயாரிப்பதாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் கடுமையான தாக்குதலை தொடங்கி இருக்கிறது இஸ்ரேல். இஸ்ரேல் ஈரானுடைய இந்த போரால் மிகப்பெரிய பாதிப்பை சந்திக்க இருக்கிறது இந்தியா. இங்க கடுமையான விலைவாசி ஏற்றமும் பெட்ரோலும் நமக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. என்ன நடக்க இருக்கிறது, இந்த பதட்டம் இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். இது கிங் டிவி.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஈரான் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேலும் இஸ்ரேல் ராணுவமும். அதற்கு இஸ்ரேல் சொல்லக்கூடிய அடிப்படை காரணம் என்பது ஈரானுடைய அணு ஆயுத தயாரிப்பு, அணு ஆயுத உலைகள். அணு ஆயுதங்களை தனக்கு எதிராக ஈரான் தயாரித்துக் கொண்டிருக்கிறது. தன் மீது தாக்குதலை நடத்துவதற்கான எல்லா வேலை திட்டங்களையும் ஈரான் வகுத்துக் கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக ஈரான் மீது மிக கடுமையான ஒரு தாக்குதலை தொடங்கி இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்தாறு நாட்களாக மிக கடுமையான தாக்குதல், பல உயிரிழப்புகளும் இரு தரப்பிலும் நேர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு ஈரான் மீது இஸ்ரேல் திட்டமிட்டு தாக்கி உயிரிழப்பை ஏற்படுத்தியிருக்கிறதோ அதே அளவுக்கு ஈரானும் இஸ்ரேலை திருப்பி அடிக்க தொடங்கி இருக்கிறது. இந்த நிலைதான் தற்போது உலகம் முழுவதும் மிக உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருகிறது. இயல்பாக இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் நடைபெறுகிற பொழுது அந்த இரு நாடும் மிகப்பெரிய அளவில் பாதிப்படையும் என்பது மறுக்க முடியாத உண்மை. இரண்டு நாடுகளிலும் பொருளாதார ரீதியாகவும் சரி, ராணுவ தளவாடங்கள் சரி, பாதுகாப்பு சரி, மக்கள் என எல்லோரும் மிக பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள். உயிர் பாதிப்பு, உயிர் பலி என்பது மிக கூடுதலாக நிகழும். இதையெல்லாம் தாண்டி இந்த ஈரான் இஸ்ரேலுடைய இந்த போர் என்பது மற்ற நாடுகளை எந்த அளவுக்கு பாதிக்கும், குறிப்பாக இந்தியாவிற்கு இது என்ன பாதிப்பு என்பதுதான் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் பலரும் கேட்கிற கேள்வி. அதை தேடிதான் பலரும் தற்போது அந்த தகவல்களை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் என்ன பாதிப்பு ஏற்படுத்தும்? ஈரானும் இஸ்ரேலும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. இது எப்படி இந்தியாவிற்கு குறிப்பாக பாதிப்பாக முடியும், என்ன பாதிப்பை அது ஏற்படுத்தும் என்றால், உள்ளபடியே இந்த பெட்ரோல், இந்த கச்சா எண்ணெய் என்பது இந்திய அளவில் உற்பத்தி என்றால் அது வெறும் பன்னிரண்டு சதவீதம் தான் நம்முடைய சொந்த நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. மற்ற கச்சா எண்ணெய் என்பது பெரும்பாலும் ரஷ்யாவிடமிருந்து, இந்த உக்ரைன் ரஷ்யாவுடைய போரை சாதகமாக பயன்படுத்தி மிக குறைவான ஒரு விலையிலேயே கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி செய்தது ரஷ்யாவிடமிருந்து. இதையெல்லாம் தாண்டி இந்த ஈரானிடமிருந்தும் தனக்கான பெட்ரோலை பெரிய அளவில் வாங்க தொடங்கி இருந்தது இந்தியா. கிட்டத்தட்ட இந்தியாவிற்கு மிகப்பெரிய அளவில் இந்த பெட்ரோலுக்கான கச்சா எண்ணெய் தேவைப்படுகிறது. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகையும் வாகனத்துடைய புழக்கமும் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக இந்த பெட்ரோலை கொண்டு வருகிற கப்பல்கள், மிகப்பெரிய கப்பல்கள், அதாவது இந்த கச்சா எண்ணெய் தான் இந்தியாவை நோக்கி வருகிறது. கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல் பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கச்சா எண்ணெயை சுமந்து வருகிற கப்பல்கள் கொண்டு வருகிற அந்த பாதை என்பது என்பது ஈரானை ஒட்டி அமைந்துள்ள ஹிர்மூஸ் ஜலசந்தியின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இந்த வழியாக, அதாவது இந்த ஹிர்மூஸ் வழியாக கொண்டு வருகிற இந்த கப்பல் ஒண்டுகிற இந்த பாதையின் மீது மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் நடத்த தொடங்கினாலும், குறிப்பாக இந்த வளைகுடா நாடுகளை இது எந்த அளவுக்கு மிரட்டி இருக்கிறது என்றால், அந்த குறுகிய மூன்று கிலோமீட்டர் அகலமே உள்ள நீரிணை, ஒரு கால்வாய், அதாவது ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கிற ஒரு கால்வாயின் வழியாக இந்த கச்சா எண்ணெயை சுமந்து வருகிற கப்பல் வந்து கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய கண்டெய்னர்ல கொண்டு வராங்க. இந்த நிலையில இந்த பகுதியின் மீது தாக்குதலை நடத்த தொடங்கினால் அந்த வழித்தடம் என்னவாகும் என்கிற கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. குறிப்பாக உலகமெங்கும் செல்லக்கூடிய பெரும்பான்மையான எண்ணெய் கப்பல்கள் அதில் குறிப்பாக பாதிக்கப்படலாம். இந்த கப்பல்களுக்கு இன்சூரன்ஸ் போடக்கூடிய பெரும் நிறுவனம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு பொருளை ஒரு நாட்டிலிருந்து கொண்டு சென்று வேறொரு நாட்டில் இறக்குமதி செய்யப்படுகிற பொழுது இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட இந்த தூரத்தில் குறிப்பாக இந்த கப்பல்கள் மீது, அந்த பொருட்கள் மீதும் இன்சூரன்ஸ் போடப்படும். அப்படி இன்சூரன்ஸ் போடுகிற பொழுது தற்போது இந்த அபாயகரமான காரணங்களை காட்டி அந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அதிகபட்ச இன்சூரன்ஸ் தொகையை நிர்ணயிக்கலாம். ஏன்னா இவங்க இழப்பீடு தொகையை இவங்க கொடுக்கணும். நிச்சயம் போர் தாக்குதல் கடுமையாக இருக்கும். ஒருவேளை அந்த தாக்குதல் இந்த பகுதியில் நடந்தால் அதற்கு பெரும் இழப்பீடை கொடுப்பதற்கு இந்த இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் பெரும் தொகையை கேட்டு பெற வேண்டிய நிலை இருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த பாதையின் மீது மிக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தலாம். இதெல்லாம் தாண்டி இந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு தொகையை நிர்ணயிக்கலாம். மூன்றாவதாக ஈரான் அந்த பகுதியையே அடைத்து விடலாம். ஈரான் தலையிட்டு அந்த பகுதியை அடைத்து விடலாம். குறிப்பாக அந்த பகுதியில் கொண்டு வரப்படக்கூடிய இந்த பெட்ரோலை தயாரிக்கக்கூடிய கச்சா எண்ணெய் பொருட்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது மிகப்பெரிய விபத்தை ஏற்படுத்தும். அப்படி ஒரு கடுமையான தாக்குதலையும் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியாக பன்னிரண்டு சதவீதம் கச்சா எண்ணெயிலிருந்து நாம் பெட்ரோலை எடுத்தாலும் கூட மற்ற நமக்கு கூடுமான அளவுக்கு தேவையான இந்த கச்சா எண்ணெயை நாம் பெறுவது உலக நாடுகளிடமிருந்து, குறிப்பாக இந்த ஈரான், ரஷ்யா மாதிரியான நாடுகளிடமிருந்து. அப்படி கொண்டு வருகிற இந்த கப்பல்களுடைய பயணம் தடுத்து நிறுத்தப்பட்டாலோ அல்லது அந்த கப்பல்கள் தகர்த்தப்பட்டாலோ அதற்கு காரணமாக இந்த ஈரான் இஸ்ரேலுடைய போர் அமைந்தாலோ பாதிப்பு இந்தியாவுக்கும் இருக்கிறது. மிக கடுமையான அளவில் பெட்ரோலுடைய விலையேற்றம் இருக்கும். பெட்ரோல் விலையேற்றம் என்பது விலைவாசி உயர்வை ஏற்படுத்தும். விலைவாசி உயர்வு என்பது பெரிய சுமையாக ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மீதும் முடிவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. இந்திய அரசு தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறது. அதுக்கு மாற்றாக கச்சா எண்ணெயை தயார் செய்வதற்கான வேலையை இந்தியவுடைய பெட்ரோலியத்துறை அரசு ஆணையகம் பேசிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்க இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உலக நாடுகளில் ஒரு பகுதியில் போர் ஏற்பட்டால் அது இன்னொரு நாட்டையும் பாதிக்கும் என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்று.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேல் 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 முருகா.